தனுசு ராசி, மூலம் நட்சத்திரம், இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு 20 வருடங்கள் சுக்கரதசை. 5 + 20 25, 25 வயசு வரைக்கும் சுக்கரதசை நடப்பில் வரும். சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தனுசு ராசியில் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டில், அதாவது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு, 4 குடைய குரு, அந்த குருவுடைய வீட்டில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து அங்கே வக்கரமாகிறார். இந்த வக்கரமாகக்கூடிய சனி அங்கே 2 நட்சத்திரத்தில் வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி வர்றது. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரமாகி பூரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் வரார். உத்திரட்டாதி நட்சத்திரம் அது யாருடைய நட்சத்திரம்? 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போ 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம். இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் 16 வயசுலேருந்து ஒரு 20, 24, 25 வயசு கூட வச்சுக்கலாம். மேல் படிப்புக்காக படிக்கிறவங்களுக்கு 25 வயசு வரைக்கும் கூட ஆயிடுது. படிக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும் படிப்பு. ஏன்னா படிப்பு ஸ்தானம் அப்படிங்கிறது தான் 4ஆம் இடம், கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடியது. தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அந்த இடத்துல வக்கரமாகுது அப்படின்னாக்கா உங்களுடைய தாயாருக்கு மருத்துவ செலவுகள் அது இது ஏதாவது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இல்லைனாக்கா வயதானவங்க வீட்டில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகும். பெருசாக எதுவும் இல்லை, சின்னதாக ஏதாவது இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலை பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்கள் வட்டாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. இந்த சாகசம் பண்ணுறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம், சனி வக்கர காலத்தில். இது ஒரு சில பேருக்கு தசா புத்தி நல்லா இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நீசம் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கிறது, செவ்வாய் நீசமாக இருக்கிறது. செவ்வாய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் தானே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கனாக்கா அது வேலை கிடைக்கும். வேலையில் பிரச்சனைகள் வராது. வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை இங்கேயே நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை ட்ரை பண்ணாலும் சரி, புதுசாக வேலை வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஒரு சில பேருக்கு தடைகள் இருக்கும் தசாபுத்தி ரீதியாக. ஏன்னா சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு நன்மை செய்யாது சுக்கிர பகவான். அதனால ஆனால் இளம் வயசு காலத்துல சுக்கிர பகவான் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய காலத்துல வேலை வாய்ப்பு கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய 10 வருடத்துல இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த சுக்கரதசையில வேலையெல்லாம் நல்லாவே வந்துடும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. குருவுடைய வீட்டுக்கு வந்து நல்ல பலன்களே கொடுத்துரும் பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள்ல.
அதனால் வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க 25 வயசுக்குள்ள அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகளும் கொடுத்துரும். சுக்கிரதசையில் பிற்பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 25 வயசுலேருந்து 31 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை அப்படின்னாக்கா இது வந்து பாக்கியஸ்தானாதிபதி தசை, 9 குடையவன் தசை. இது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அர்த்தாஷ்டம சனி தான் உங்களுக்கு பெருசாக கெடு பலன்களை பண்ணாது. இந்த சூரிய பகவான் உங்க ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணாலோ இல்லை 11ஆம் இடத்துல இருந்து நீசமாகி தசை பண்ணாலோ கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். எது சார்ந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும் அப்படின்னாக்கா இந்த சனி வக்ர காலத்துல திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், தடை தாமதங்களை கொடுக்கும். இப்போ நீசமா இல்லை 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணலை, இது நல்லாவே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா சனி வக்ர காலம் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, அதாவது திருமணமானவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் திருமண வாழ்க்கையில, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் வந்துச்சுனாக்கா அது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. முடிஞ்ச அளவு உங்களுடைய சுய ஜாதகத்துல 5ஆம் அதிபதியை பொறுத்து தான் அது. அதனால குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிரும். குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு அப்படின்னாக்கா செலவினங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சுப செலவுகள். அந்த சுப செலவுகளா இல்லை வீண் செலவுகளா அப்படின்றத நீங்க பார்த்துங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 29 வயசு வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா இப்போ திருமணம் கூடி வந்த திருமணத்துக்கு பிரச்சனை வராது. நான் சொன்ன மாதிரி 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இல்லை நீசமாக இருக்கிறது, ராகு கேதுவோடு சேர்ந்திருக்கிறது, இது மாதிரியான இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா இந்த சூரிய பகவான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இருந்தாலும் சனி வக்கர காலம், ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கு, குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துரும். 31 வயசுல இருந்து 41 வயசு வரைக்கும் சந்திர தசை, இது அஷ்டமாதிபதி தசை. இந்த அஷ்டமாதிபதி தசை உங்களுடைய சுய ஜாதகத்துல கேது பகவானை பொறுத்து தான். ஏன்னா மூல நட்சத்திரம் இல்லையா நீங்க, இந்த மூல நட்சத்திரத்துல வந்து சந்திர பகவான் இருக்கு. இந்த சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் 7ஆம் இடத்துல இப்ப ராசியில இருக்கார். அப்ப ராசிக்கு பார்வை பதியுது. ஆனால் இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல மூல நட்சத்திரத்துல இருந்தா அந்த டைம்ல வந்து கேது பகவான் எங்க இருக்கும்? நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் அந்த கேது பகவான் அந்த தசை நல்லா இருக்கும். இல்லைனாக்கா அந்த சந்திர தசை நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா இது அஷ்டமாதிபதி தசை, இது ஒண்ணுதான். ஆனா குருவோட வீட்டுக்கு பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சந்திர பகவான் நல்லதுதான் செய்யணும். அவரோட வீட்டுக்கு அவர் மறைஞ்சிட்டார். 6ஆம் இடத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு அவர் மறைவு ஸ்தானமா வர்றதுனால அந்த வீட்டுக்கு இது மறைவு ஸ்தானமா வரும். அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானமாக வர்றதுனால மறையணும். 6, 8, 12ஆம் அதிபதி அந்த பாவத்துக்கு மறைஞ்சா அது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அப்ப மறைவு ஸ்தானத்துல தானே இருக்கு, அப்ப சந்திர பகவான் நல்லது தானே கொடுக்கணும், நல்லது கொடுக்கும். ஏழரை சனி அஷ்டம சனி வந்தால் மட்டும் தான் உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி டைம்ல உங்களுக்கு நல்லதான் கொடுக்கும். ஆனா கேது பகவான நிலையை வச்சுதான், கேதுவுடைய இப்போ சுய ஜாதகத்துல கேது பகவான் எங்க இருக்கோ அதை வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியும்.
இருந்தாலும் ஓரளவுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா சந்திர தசையில தெளிவான முடிவு எடுப்பீங்க. வேலை ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். திடீர்னு ஒரு தொழில் தொடங்குறது, இல்லை இப்போ தொழில் தொடங்கியிருக்கீங்க, அந்த வந்து பிக்கப் ஆகலை அப்படின்னாக்கா இப்போ பிக்கப் ஆகும். தொழில் ரீதியாக ஓரளவுக்கு வளர்ச்சி பார்க்கலாம். தனியார் துறையில இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். குறிப்பாக பெண்களுக்கு நிறைய வேலை அழுத்தங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலை அழுத்தங்கள்ல இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எது சார்ந்தும், அதாவது குடும்ப சூழல் சார்ந்து ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னு பண்ணீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும். சனி பகவான் வந்து வக்கரமாகக்கூடிய காலத்துல, ஏன் வக்கரமாகக்கூடிய காலத்துல அப்படி கொடுக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்காது. அதாவது நீசமா இருக்கும், 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கும், ராகு கேதுவோடு சேர்ந்திருக்கும், இது மாதிரி அவயோக கிரக நட்சத்திரம் ஏறி இருக்கும். அந்த சனி பகவான் அவர் நல்லா இருந்தாலும் பிரச்சனை, சுய ஜாதகத்துல நல்லா இல்லைனாலும் பிரச்சனை. அதாவது மறைமுக சுப தொடர்புல இருந்துட்டா சிறப்பு, அது மாதிரி சொல்லலாம். அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மறைமுக சுப தொடர்புல இல்லை, அவயோகம் நட்சத்திரம் இருக்கு, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் இது மாதிரி வக்கரமாகக்கூடிய காலங்களை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு வக்கரமா இருந்தாலும் ஒரு சில கஷ்டங்கள் உண்டு உங்க சுய ஜாதகத்துல. அதனால் எதையுமே யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 41 வயசுல இருந்து 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் இது ராசிக்கு 5 கூடையவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். நல்ல தசைன்னு சொல்லலாம். சனி வக்கரமானாலும் பெருசா உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. 7ஆம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை இருக்கு, ராசியாதிபதியோட பார்வை இருக்கு, அது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கும், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். வீடு கட்டுறது, அது ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா, லோனுக்காக பண வரவுக்காக எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதாவது செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். செவ்வாய் தசையை பொறுத்த வரைக்கும் கெடுக்காது. ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா அந்த செவ்வாய் தசையில செவ்வாய் தசை அப்படிங்கிறது 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ராகு கேதுவோடு சேர்ந்தாலும் அப்படிதான். ஆனால் ஆட்சி உச்சத்துல ராகு கேதுவோடு சேர்ந்துச்சுனாக்கா ப்ராப்ளம் இருக்காது. மற்றபடி வேற எங்க இருந்தாலும் சரி, ராகு கேதுவோடு சேர்ந்திருந்து தசை பண்ணிச்சுன்னா, அவயோக நட்சத்திரம் ஏறி தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு ப்ராப்ளத்தை நிறைய கொடுத்துட்டே இருக்கும், தடுமாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். 7 வருட தசை தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3.5 வருடம் 3.5 வருடம் கூட பிரிச்சு சொல்ல முடியாது. ஏன்னா முதல் 3.5 வருடம் கெடுபலன்களை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய 3.5 வருடத்துல கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுத்துரும். அது கூட ஆவரேஜ் பலன்களாக தான் இருக்கும். அதாவது உங்க சுய ஜாதகத்துல நல்ல ஆதிபத்தியம் வாங்கலைனாக்கா, நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தா 7 வருஷமும் சிறப்புன்னு எடுத்துக்கலாம் செவ்வாய் தசையில. 48 வயசுக்கு மேல 66 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு நல்லாவே இருக்கும். 3ஆம் இடத்துல ராகு. இப்போ கோச்சார ரீதியா உங்க சுய ஜாதகத்துல இந்த ராசிக்கு உங்க சுய ஜாதகத்துல சுக்கிரனுடைய வீடு, சனியுடைய வீடு, புதனுடைய வீடு, இது மாதிரி இந்த 3 இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கெடுபலன்களை கொடுத்துட்டு வரும். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா செவ்வாயோட வீடு, சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். மறைமுக சுப தொடர்புல வந்தாலும் இப்போ ஏழரை சனி அப்படி கிடையாது, இப்போ அஷ்டம சனி கிடையாது. 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனியில வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து தசை சரியில்லைன்னு வச்சிங்களேன், இப்போ செவ்வாய் தசையிலே இருக்கிறீங்க, ஆனால் ப்ராப்பர்ட்டி சார்ந்து ஒரு வீடு கட்டிட்டு அந்த வீடு கட்டி குறையா நிற்கும். ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துக்கு வந்து பணம் கட்ட முடியாமல் நிறைய தடுமாறுவீங்க. இது மாதிரிலாம் வந்து கொடுத்துரும். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இருந்தாலும் இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா இப்போ நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. அதாவது 4ஆம் இடத்துல சனி வக்கரமானாலும் உங்களுக்கு இடம் வாங்குறது, இல்லை வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, தொழிலில் வந்து இப்போ வருமானத்தை எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வரும், நல்லா பிக்கப் ஆகும் அந்த தொழிலெல்லாம். அது மாதிரியெல்லாம் கொடுத்துரும் இந்த ராகு தசையானது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதாவது ராகு தசையை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி தான் இல்லைன்னு சொல்ல, இது வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்தால் கஷ்டம் இருக்காது. அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். 66 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து குரு பார்வை. குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு அப்படிங்கிறது 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். குருதசை ஆரம்பிச்சதுலேருந்தே வேலையில நிறைய பேர் தடுமாற்றம் இருக்கு அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லை, குரு வந்து கோச்சார ரீதியா 7ஆம் இடத்துல வந்து பார்வை செய்யும் போது ஓரளவுக்கு சரியாகும். ஆனா 4ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வக்ரமாகிறது. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இப்படிதான் வரார், பின்னோக்கி வரார். இது 4ஆம் அதிபதியோட நட்சத்திரம் சம்பந்தப்படுறதுனால வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும், தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும், உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே கொடுத்துரும். குரு தசையில நல்லாவே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க என்ன மாதிரியான வளர்ச்சிகளை எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். 82 வயசுக்கு மேல 19 வருடங்கள் சனி தசை. பின்னாடி வரக்கூடிய சனி தசை இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி தசையில அந்த அளவுக்கு கெடுக்காது. உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள்ல இது வந்து நோய் நொடி பிரச்சனைகள் அந்த அளவுக்கு கொடுக்காது. இது வரைக்கும் நோய் நொடி பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா சனி பகவான் தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவுகள்லாம் கம்மியாகும். யாராவது கடன் பிரச்சனை இருந்தது வீட்டில், அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். முழுமையா ஒரு கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்புகள். இது ஏதாவது பணம் வந்து கொடுத்து வரலன்னா இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இந்த சனி பகவான் தசையை பொறுத்த வரைக்கும் பின்னாடி வரக்கூடிய சனி தசை இது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பாக இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீங்க. மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த சனி தசையில பார்க்கலாம். சனி தசையை பொறுத்த வரைக்கும் பின்னாடி வரக்கூடியது அந்த அளவுக்கு பெரிய கஷ்டங்களை கொடுக்காது. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகும் போது நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுப்பார். நன்றி.